Non veg சமையல் சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முட்டை சமோசா. இந்த முட்டை சமோசா பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் நிறைய கடைகளில் கிடைக்கிறதே இல்லை. ஒரு சில பேக்கரிகளில் மட்டும் ரேராக வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி அந்த பேக்கரி ஸ்டைலில் ஒரு சூப்பரான முட்டை சமோசா நம்ம வீட்டில் ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணீங்கன்னா இனிமேல் முட்டை சமோசாவும் சரி பப்ஸும் சரி எதுவுமே நீங்கள் கடையில் வாங்க மாட்டீங்க. அந்தளவுக்கு ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும்.
வணக்கம். நீங்கள் நம்ம நான்வெஜ் சமையல் என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை சமோசா. சூப்பரான ஒரு முட்டை சமோசா தான் செய்ய போகிறோம். அதுவும் ஒரு எளிமையான மெத்தடில் உங்களுக்கு சட்டுன்னு செய்யக்கூடிய முறையில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு மைதா மாவு தான் இன்றைக்கி பயன்படுத்த போகிறோம். இது வந்து 300 கிராம் வெயிட்டில் நம்ம மெஷர்மெண்ட்டில் வந்து 2 கப் எடுத்திருக்கோம். இப்போ நம்ம அந்த பவுலில் மைதா மாவை சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் தூள் உப்பு, இதோட சேர்த்து நெய் வந்து ஒரு 2 டீஸ்பூன். நீங்கள் பட்டர் சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம் அந்த இடத்துல. இப்போ நம்ம நெய் இல்லைன்னா பட்ரு இது ரெண்டு சேர்க்கும் போது தான் நமக்கு இந்த சமோசா வந்து நல்லா சோமாசமாக நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த நெய்யை அந்த உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை பிசைஞ்சு கொடுத்துடலாம். இப்போ நம்ம மாவும் அந்த நெய்யும் நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா நசுக்கி கொடுத்து வந்து ட்ரையாக பிசைஞ்சுக்கிறணும். இப்போ நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இப்போ தண்ணி வந்து நம்ம சாதாரண தண்ணி ஊற்றினா போதும். ஒரு 150 ml சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மாவு வந்து அந்த தண்ணியிலே நல்லா பிசையணும். இந்த சமோசாவுக்கு வந்து இந்த மாவு பிசைகிற பக்கம் ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம சாஃப்டாக மாவு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு அந்த சமோசாவும் சாப்பிடும்போது நல்ல மென்மையாக இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான தண்ணி வந்து ஒரு 150 ml கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி தேவைப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் அதை கனெக்ட் பண்ணி நம்ம இந்த பக்குவத்துக்கு பிசையணும். அதனால் அதுக்கு தகுந்தாப்புல தண்ணியை வந்து சேர்த்துக்கோங்க. மாவு பிசைகிற பையன் வந்து இந்த மாதிரி நல்லா அழுத்தி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா மேமாவு உள்ளே போகும், கீழே இருக்கிறது வெளியில் வரும், நல்லா நமக்கு அது சாஃப்டாகி வரும். இப்போ நம்ம மாவை பிசைஞ்சாச்சு, நல்லா உருட்டிடலாம். மாவு காயாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நெய்யை மேலே நல்லா தடவி கொடுத்துருங்க. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா மாவு ஊறட்டும், ஊறி வரட்டும். இப்போ இந்த முட்டை சமோசாவுக்கு நம்ம ஒரு மசாலா பண்ண போகிறோம். அந்த மசாலாவுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு, கடாய் சூடாகிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நம்ம ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு கடலெண்ணெய், எண்ணெய் சூடான உடனே ஒரு அரை டீஸ்பூனு எடுத்த உடனே கரம் மசாலா, ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா போட்டு அந்த எண்ணெயிலேயும் மிதமான சூட்லேயும் அந்த மசாலா லேசாக நமக்கு அப்படி லேசாக பொரிஞ்சு வரட்டும். மிதமான சூட்டில் முட்டை மசாலாவுக்கு சூப்பராக இருக்கும். இது ஒன்று வந்து இந்த மாதிரி ஒரு டைப்பில் நீங்கள் பண்ணுங்கள், அருமையாக இருக்கும். லேசாக மீடியமான ஹீட்டில் இந்த மாதிரி லேசாக பொரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்த உடனே நம்ம இங்கே ஒரு பெரிய சைஸில் 3 வெங்காயத்தை எடுத்து நல்லா நீட்டை வாக்கில் இந்த மாதிரி வெட்டி உதுத்து வச்சுருக்கோம். அந்த உதுத்து வச்சிருக்கக்கூடிய வெங்காயத்தை மட்டும் இதில் போட்டுடலாம். இந்த மாதிரி உதிரி உதிரியாக உதுத்து வச்சுருக்கணும்.
பெரிய சைஸில் வந்து 3 வெங்காயம் எடுத்திருக்கோம். வெயிட்டில் வந்து நமக்கு ஒரு 250 கிராம் இருக்கும், 1/4 கிலோ இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி உதுத்து போட்டதை லேசாக அந்த மாதிரி கரம் மசாலாவோடு சேர்த்து ஒரு பெரட்டு இப்படி நமக்கு பெரட்டி கொடுக்கும்போது அந்த சமோசாக்குள்ளே வந்து அந்த வெங்காயத்தையும் அந்த கரம் மசாலா முட்டையெல்லாம் சாப்பிடும்போது நமக்கு ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் நல்லா கிடைக்கும். நல்லா அந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் தூள் உப்பு. இப்போ உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விடுங்க. இந்த வெங்காயம் வந்து நமக்கு நல்லா ஒரு பாதிக்கு மேலே நல்லா வதங்கி வரணும். இப்போ நமக்கு இந்த வெங்காயம் வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கி வந்திருக்கு. அதுக்கடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை அப்படியே உருவிட்டு உள்ளே சேர்த்துருங்க. மல்லித்தூள் ஒரு 1/2 டீஸ்பூனு, மஞ்சள் தூள் ஒரு 2 பிஞ்ச் அளவு, தனி மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போதும். ஏற்கனவே நம்ம அந்த கரம் மசாலாவில் கொஞ்சம் லைட்டான காரம் இருக்கும். 1/4 டீஸ்பூனு நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுக்கலாம். இப்போ மசாலா போட்டாச்சு. போட்டு நல்லா பிரட்டி விட்டுறலாம். நம்ம இன்றைக்கி கம்மியான மசாலாவில் கலக்கலான மசாலா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம அந்த மசாலா சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி கொடுங்க. லைட்டாக அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ நமக்கு 2 நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. வதங்கின உடனே லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லித்தழை ஒரு 5 விரல் அளவுக்கு மல்லித்தழை நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அப்படி மேலாப்பில் தூவுங்க. தூவிட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம samosa மசாலா ரெடி ஆகிட்டு. இப்போ நமக்கு மாவு அரை மணி நேரம் நல்லா ஊறி வந்துருச்சு. ஊறி வந்த மாவை மறுபடியும் நம்ம லேசாக பிசைஞ்சிக்கலாம். இது போல் அடுத்தா நமக்கு நல்லா சைனிங்காக வலுவலுன்னு வரும். அவ்வளோதான். ஒரு நிமிஷம் அந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்துடலாம். மாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். அதாவது ரொம்பையும் நெழு நெழுன்னு இருக்கக்கூடாது, ரொம்பையும் கெட்டியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கணும் நமக்கு. வந்து நம்ம தேவையான அளவு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்துட்டு நல்லா உருண்டைகளாக உருட்டிக்கிடுவோம். உருட்டிட்டு தனியாக வச்சிடலாம். இப்போ நான் வந்து இந்த சைஸில் எடுக்கிறேன்னா இதை வந்து நான் 2 பீஸாக எடுக்கிறதுக்காக எடுத்திருக்கேன். அவ்வளோதான். நம்ம எடுத்த உருண்டைகளுக்கு 6 உருண்டை இருக்குது. இதை நம்ம எப்படி தேய்க்கணும்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நம்ம டேபிளில் கொஞ்சமாக மைதா மாவு லேசாக மட்டும் தூவி விட்ருங்க. இந்த அளவுக்கு தூவிட்டு இப்போ நம்ம செய்து வச்சுக்கக்கூடிய உருண்டையை எடுத்து ஒரு உருண்டை எடுத்து நல்லா ரவுண்ட் பண்ணுங்க. அதாவது முன்னு முன்னும் நல்லா ரவுண்ட் பண்ணுங்க. ரவுண்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தேய்ச்சிக்க போகிறோம். இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா தேய்ச்சிக்கிறணும். ரொம்பையும் நைஸாக தேய்ச்சிட வேண்டாம், கொஞ்சம் திக்னஸாக இருக்கணும். இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும், ரொம்பையும் இழைச்சிட வேண்டாம். இதை நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு பீஸு தேய்ச்சதில் 2 samosa போட போகிறோம். இந்த சீட்டை வந்து ரெண்டாக கட் பண்ணோம்ல, ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு பகுதியை மட்டும் நம்ம எடுத்திருக்கோம். இந்த ஒரு பகுதியில் வந்து இப்போ நம்ம பக்கத்தில் தண்ணியை வந்து தொட்டுட்டு லேசாக அந்த கார்னர் பகுதியை மட்டும் லேசாக நனைச்சி விடுங்க. லேசாக மட்டும் அப்படியே அந்த கார்னர் பகுதியை மட்டும் அப்படியே தடவி கொடுங்க. நல்லா இந்த பக்கம் தடவி கொடுத்தாச்சு. இங்கே வெங்காய மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் ஒரே ஒரு ஸ்பூன் வெங்காய மசாலா எடுத்து நடுவில் வச்சுருங்க.
இங்கே முட்டையை வந்து அவிச்சு நல்லா ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை அப்படியே இந்த மசாலாவில் கவுத்தி விட்டுருங்க. இப்போ முட்டையை வச்சுட்டு மசாலா மேலே முட்டையை வச்சுட்டு இந்த கார்னர் பகுதியை மட்டும் அப்படி லேசாக இழுத்து அப்படி ஒரு முக்கோண சைஸில் வச்சு இப்படி மூடிடுங்க. அதேமாரி இந்த கார்னரை அப்படியே எடுத்து அப்படி முக்கோண ஷேப்பில் அப்படியே வச்சுட்டு இதை ஒட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம தண்ணி ஏற்கனவே வச்சிட்டோம்ல, அதை லேசாக அழுத்தி விட்டுருங்க, அது நல்லா ஒட்டிக்கும். அதேமாரி இந்த கீழ் பகுதியிலையும் நம்ம தண்ணி வச்சுருக்கோம், அதையும் நல்லா அழுத்தி கொடுங்க, அது நல்லா ஒட்டிக்கும். இப்போ நம்ம மறுபடியும் ஒரு முள்ளுக்கரண்டியை வச்சுட்டு லேசாக அப்படி முள்ளுக்கரண்டியை வச்சு ஒரு டிசைன் போட்ட மாதிரி இந்த மாதிரி நல்லா அழுத்தி கொடுத்துருங்க. அப்போ நமக்கு நல்லா ஒட்டிக்கும், பிரியாது. இப்போ நமக்கு ஒரு சூப்பரான முட்டையை உள்ளே வச்சு samosa நல்லா மடித்து வச்சு இதை அப்படியே தனியாக வச்சுருங்க ஒரு பிளேட்டில். இப்போ கடாயில் வந்து அந்த samosa முங்குற அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆவி பறக்க இருக்க வேண்டாம். நல்லா மீடியமான ஹீட்டில் அடுப்பையும் மீடியத்திலே வச்சுக்கோங்க. இப்படி போட்ட உடனே இந்த மாதிரி லைட்டாக பபுள்ஸ் வந்தாலே போதும். எண்ணெய் வந்து எந்த அளவுக்கு அந்த பீஸ் பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம உள்ளே இறக்கிடலாம். இப்போ நமக்கு நான் 4 பீஸ் போட்டிருக்கேன். நல்லா பொறுமையாக வந்து வரட்டும். இப்போ நம்ம உள்ளே போட்டு ஒரு நிமிஷம் ஆச்சு. ஒரு நிமிஷம் ஆன உடனே நம்ம அப்படியே புரட்டி விட்டுக்கலாம். அப்படின்னா தான் நமக்கு எல்லா பக்கமும் நல்லா ஒரு போல் பொன்னிறமாக வெந்து வரும். இப்போ நம்ம ரெண்டாவது பிரட்டு, அப்படி ரெண்டாவது பிரட்டு பிரட்டியாச்சு. இந்த பக்கமும் லைட்டான ப்ரௌனில் வெந்து வந்திருக்கு. இப்போ நமக்கு இங்கிட்ட ஒரு பிரட்டு அங்கிட்ட ஒரு பிரட்டு கிட்டத்தட்ட இது 3லேருந்து ஒரு 4 நிமிஷம் நமக்கு ரெடி ஆகுறதுக்கு டைம் எடுக்கும். இப்போ நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆனோடனே நம்ம எடுத்துடலாம். இதை samosa, முட்டை சமோசா ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அப்படியே எடுத்து ஒரு பீஸ் எடுத்து அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது, சிறப்பாக இருக்குது. சிம்பிளான மசாலானாலும் கச்சிதமாக இருக்குது. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு சூப்பரான ஒரு முட்டை சமோசா செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.